அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் என்ன கூறப்போகிறேன் என்றால், இந்த பதிவில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் மடமடவென்று முன்னுக்கு வந்தவர்கள் எப்படி என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஜாதகத்திலே ஒன்று ரிஷப லக்னம் அல்லது மிதுன லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், கும்ப லக்னம் இப்படி அமைந்திருக்கிறது. அதனால் என்ன பலன் என்று பார்த்தால், இங்கு இருக்கும் ரிஷப லக்னக்காரனுக்கு புதன் ஐந்தாவது இல்லமாக வருகிறது. மிதுன லக்னக்காரருக்கு ஐந்தாவது இல்லம் சுக்கிரனாக வருகிறது. விருச்சிக லக்னக்காரருக்கு ஐந்தாம் இடம் குருவாக வருகிறது. கும்ப லக்னக்காரருக்கு ஐந்தாம் இடம் புதனாக வருகிறது. இப்படி யோகத்தை கொடுக்கக்கூடியது புதன், சுக்கிரன், குரு. இந்த மூவரும் யோகத்தை கொடுக்கிறார்கள். இந்த புதன், குரு, சுக்கிரன் நன்றாக அமைந்து விட்டாலும் அவருடைய ஜாதகத்திலே புதன் வலுத்திருந்தால் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், சுக்கிரன் வலுத்திருந்தால் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், அதே போல் குருவும் நன்றாக அமைந்திருந்தால் அவர்கள் பிரமாதமாக வந்து விடுகிறார்கள். எப்படி என்றால், சிறு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு கிராமத்திலே ஒரு பழ வியாபாரி அவன் வீட்டு முன்னால் பழத்தை போட்டு விட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் வீட்டுக்கு முன்னால் இந்த மண்பாண்டம் செய்யும் குழவன் ஒருவன் இருக்கிறான். அவன் ஏதோ மண்பாண்டம் செய்து பிழைத்து வந்தான். இந்த பழ வியாபாரி வியாபாரம் செய்து கொண்டிரு இருந்தான். இருந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு அவனுக்கு வியாபாரம் சரியாக இல்லை. அப்பொழுது அந்த வழியே ஒரு நாள் ஒரு சன்னியாசி வந்தார். உடனே இவன், சாமி நானும் வியாபாரம் செய்கிறேன், சரியாக ஆகவில்லை, ஏதோ வருகிறது, வாய்க்கும் வயிறுக்கும் தான் போகிறது, சேர்த்து வைக்க ஒரு பைசாவும் இல்லையே, என்ன செய்யலாம் என்று கேட்டான். அதற்கு சாமியார் யோசனை செய்தார். சரி, நான் ஒன்று கூறுகிறேன், அப்படி நீ செய்வாயா? சொல்லுங்கள் சாமி, செய்கிறேன் என்றான். சாமியார் சொன்னார், டெய்லி சிவைய வசி வசிய சிவா நூத்தி எட்டு தடவை சொல்லு. யோசனை செய்தான். சாமி அது முடியாது சாமி, சொல்லினே இருப்பேன், அப்ப வியாபாரம் செய்யறது யாருன்னா வருவாங்க, அது தடைப்படும், அதனால வேற சொல்லுங்க. அப்படியா, சரி, விபூதி பட்டை போட்டுக்கொண்டு கடையில் உட்காரு. அது முடியாது சாமி, ஏன்னா யார் யாரோ வருவாங்க, விபூதி பட்டெல்லாம் போட்டுன்னு உட்காந்த முடியுமா? அதுவும் நான் கொஞ்சம் சிரமம், வேற ஏதாவது சொல்லுங்க. சரி, அதுவும் முடியாது என்றால் சாமியார் யோசனை செய்தார். சரி, நீ மதிய உணவு உட்கொள்ளும் நேரம் விபூதி பட்டை போட்டுக்கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை பார்த்து விட்டு வந்து உணவு உட்கொள், நிச்சயமாக உனக்கு திருப்பம் வரும் என்று சொன்னார். ஆ, இது சரியான யோசனை சாமி, அப்படியே செய்கிறேன். ஏனென்றால் இவனுக்கு வீட்டுக்கு முன்னால் அந்த குழவன் இருக்கிறானே, அவன் விபூதி பட்டை போட்டுக்கொண்டுதான் மண்பாண்டம் செய்வது, எடுத்து அடுக்குவது இப்படி இருந்தான்.
பார்த்தான். ஒரு நாள் பார்த்து விட்டு, அடே சீக்கிரம் சோறு போடு. என்னங்க? ஆஹ் சாமியார் சொன்னாரு, விபூதி பட்டை போட்டவர்களை பார்த்து பார்த்து விட்டு சாப்பிடு என்று. பட்டை போட்டவன் பார்த்து விட்டேன், சாப்பாடு போடு. சரி என்று சாப்பிட்டான். இப்படியே போய் கொண்டிருந்தது. ஒரு நாள் மதியம் விபூதி பட்டை போட்ட அந்த குழவன் இல்லை. எங்கடா போனா இவன் அப்படின்னு தேடி போறான். போனா அவன் ஒரு குளத்தங்கர ஓரமா மண்வேட்டியில வெட்டின்னு இருக்கிறான். அந்த பானை எல்லாம் செய்யறதுக்கு மண்ணெல்லாம் வெட்டின்னு இருக்கிறான். அப்போ டங்குன்னு ஒரு சவுண்டு. உடனே இவன் என்ன செய்தான், அந்த சவுண்டு வந்த உடனே அவசர அவசரமாக கையை விட்டு இழுத்தான். பார்த்தா ஒரு பாத்திரம். ஆஹா, புதையல் வந்து விட்டது என்று அந்த குழவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். யாரும் இல்லை போல இருக்கிறது என்று நினைத்தான். அப்பொழுதே வந்தான். அவன் உண்மையில் பாத்திரத்தை பார்க்கவில்லை, அந்த குடத்தை பார்க்கவில்லை, விபூதி பட்டை போட்டானே அந்த குழவனை பார்த்து விட்டான். உடனே என்ன செய்தான், ஆஹா பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன் என்று கத்திக்கொண்டு ஓடினான் வீட்டுக்கு. குழவனுக்கு பயந்து விட்டான். கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. ஐயையோ, நாம் எடுத்த பாத்திரத்தை பார்த்து விட்டானா, ஓடுகிறானே அப்படி அவன் பின்னாலேயே இவனும் ஓடுறான் வீட்டுக்கு. உடனே அவன் என்ன செய்யறான், வீட்டுக்குள்ள போய் அடியே நான் பார்த்துட்டேன், சீக்கிரம் சோறு போடு சோறு போடு. உடனே பின்னால் ஓடி வந்தான் குழவன். என்ன என்ன நடந்தது என்ன? ஒன்றும் இல்லையம்மா, மண்ணை வெட்டி கொண்டிருந்தேன், அந்த மண் எடுத்துதான் நான் மண்பாண்டம்லாம் செய்வேன். உங்களுடைய வீட்டுக்காரர் பார்த்து விட்டார். உடனே பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன் என்று ஓடி வருகிறான். ஊருக்கெல்லாம் தெரிந்து விட்டால் விபரீதமாக போய்விடும், உனக்கு பாதி எனக்கு பாதி. அப்பொழுதுதான் இவனுக்கு புரிந்தது, ஆஹா நாம பார்த்தது விபூதி பட்டையும் அதோட இந்த குடத்தையும் தான் இவன் நினைத்து விட்டான். இருக்கட்டும், இப்படியே காலத்தை கழிப்போம் என்று சரி எனக்கு பாதி கொடுத்து விடு என்றான். உடனே பாதி பங்கை பிரித்து கொடுத்து விட்டு குயவன் மீதி பாதி எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்கு போய்விட்டான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அதாவது அதிர்ஷ்டம் வருகிறது என்றால் சொல்லிவிட்டு வராது, அது இஷ்டமாக வரும். அதற்காக தான் அதை அது இஷ்டம் அது இஷ்டம் அதிர்ஷ்டம் என்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது சில ஜாதகங்கள் ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட் போடுவார்கள், மடமடமட என்று தூக்கிவிடும். ஏதோ வியாபாரம் செய்வார்கள், மடமடமட என்று சிகரெட் தொடுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த லக்னக்காரர்களுக்கு பெருத்த யோகத்தை கொடுக்கிறது. அதாவது இந்த லக்னம் ரிஷபம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் நம்பி இருக்கலாம். வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறுவார்கள், இதில் சந்தேகம் இல்லை. வணக்கம்.